என்னடா கொடி வண்டி கிடக்கு, போடுறா கீழே.
இது கீழே போடுகிற கொடி அல்ல. சாதி வெறிக்கு சமாதி கட்டி அதன் பக்கத்திலே எழுப்பப்படும் சுயமரியாதை மாளிகையின் உச்சியிலே போடுகிற கொடி.
கொடி பயல,
நீ தடிப்பயல், மாணவனா நீ மானம் கெட்டவன்.
ஒரு வேலழகா, இவரிடம் கோபித்தென்ன பயன்? எய்தவன் இருக்க அம்பை நோவதா?
என்னடா காலட்சேபமா நடத்துறீங்க? கொடியை பிடுங்கி கொளுத்துங்கடா.
ஒரு கொடியை கொளுத்தி கூட விடலாம். ஆனால் அதே நேரத்தில் அந்த நெருப்பு அணைவதற்குள்ளாக கோடிக்கணக்கான கொடிகள் சாதி சம்பிரதாய கோட்டையை முற்றுகையிடும் தெரியுமா? எந்த கொள்கை இல்லாவிட்டால் இந்த சமுதாயம் குட்டிச்சுவராக போயிருக்குமோ அந்த கொள்கைக்காக பறக்கும் கொடி இது. தன்மானம் காப்பதற்கு பலரும் சிந்திய ரத்தமடா இந்த கொடி. தமிழ் மொழி காப்பதற்கு எட்டு பேரும், தமிழ் இனம் காப்பதற்கு ஏழு பேரும் தங்கள் தேக்குமர தேகங்களை தீயின் நாக்குகளுக்கு அர்ப்பணித்தார்களே, அவர்களின் கைகளில் ஏந்திய கொடியடா இது. ஏமாற்றப்பட்டவர்களாக, எலும்பு கூடுகளாக, நாயினும் கேவலமாக, பன்றியினும் கேவலமாக, சாக்கடையிலே நெளியும் புழுக்களிலும் கேவலமாக, சாத்திர குப்பை மேடுகளில் தூசு தும்புகளாய் தூக்கி எறியப்பட்ட மக்களை மார்பினை உயர்த்தி பீடு நடை போடச் செய்ய ஏடுகொள்ளா புகழ் படைத்த எங்கள் அண்ணன் வழங்கிய கொடியடா இது. தயா கொளுத்துகிறேன் என்கிறார்.